Kuthu Vilakkeriya கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். குத்துவிளக்கெரிய என்கிற பத்தொன்பதாவது பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியையும் கண்ணனையும் சேர்த்து எழுப்புகிறார்கள் கோபிகைகள். பதினெட்டாவது பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியை மட்டும் எழுப்பினார்கள். உடனே நப்பின்னை பிராட்டி எழுந்திருந்து வந்து கதவை திறப்பதற்காக எழுந்திருக்கிறாள். ஆனால் கண்ணன் என்ன சொன்னான் என்னால், என்னை தான் முதலிலே எழுப்பினார்கள், பதினேழாவது பாசுரத்திலேயே என்னை எழுப்பிவிட்டார்கள், அதனால் நான் தான் கதவை திறக்கப் போகிறேன் என்று அவன் சொன்னான். ஆனால் நப்பின்னை பிராட்டி என்ன சொன்னால், உன்னை எழுப்பும் பொழுதே நீ போயிருக்க வேண்டும், அந்த வாய்ப்பை நீ தவறவிட்டாய், இப்பொழுது என்னை எழுப்புகிறார்கள், அதனால் நான் போகிறேன் இவள் புறப்பட்டாள். உடனே கண்ணன் சொன்னான், உனக்கு என்றைக்குமே பலன் கொடுப்பதிலே அதிகாரம் கிடையாது, புருஷகாரம் செய்வதிலே தான் உனக்கு அதிகாரம், பலனை நான் தான் கொடுக்க வேண்டும், அதனால் நான் தான் செல்வேன் என்று கண்ணன் சொன்னான். உடனே நப்பின்னை பிராட்டி சொன்னாள், பலன் கொடுப்பதிலே எனக்கு அதிகாரம் இல்லை என்று தெரியும், ஆனால் கதவைத்தானே திறக்கப் போகிறேன், கதவை திறப்பதற்கு கூடவா அதிகாரம் இல்லை என்று கேட்டாள். இப்படியே ஒருவருக்கொருவர் இந்த அடியவர்களுக்கு காரியம் செய்வதிலே நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு திவ்ய தம்பதிகளை சேர்த்தியாக நாம் பத்தி இருக்கிறோம் என்னால் நம்மை விட பாக்கியசாலிகள் யார் என்பதை உணர்த்துகிறது இந்த பாசுரம். குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் என்ன நப்பின்னை பிராட்டி சயனித்துக் கொண்டிருக்கிறாள். முழு முழுக்க அங்கே குத்து விளக்கு எரிகிறது மங்களார்த்தமாக.
கோட்டுக்கால் கட்டில் மேல், வீர பத்னி ஆகையாலே யானையினுடைய தந்தங்களால் அவளுக்கு கட்டில் சமைக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்னால் நப்பின்னை பிராட்டியை அடக்குவ மனம் புரி புரிவதற்காக ஏழு எருதுகளை அடக்கினானே கண்ணபிரான், அந்த எருதுகளுடைய கோடுகளாலே கட்டில் சமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் வைத்துக் கொள்ளலாம். அப்படி கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி, அந்த அவளுடைய படுக்கை எப்படி இருக்கிறது என்னால் பஞ்சசயனம், படுக்கைக்கு ஐந்து லட்சணங்கள் சொல்லுவார்கள். அதாவது படுக்கையானது மென்மையாக இருக்க வேண்டும், வெண்மையாக இருக்க வேண்டும், விசாலமாக இருக்க வேண்டும், குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், பரிமளத்தோடு இருக்க வேண்டும் என்று ஐந்து லட்சணங்கள். அதிலே முக்கியமானது மென்மை. அதனால் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, கொத்து கொத்தாக புஷ்பங்களை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறாள் நப்பின்னை. அந்த நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, என்ன உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்க்கிறார்கள். இருவரும் நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டு கொண்டு கிளம்புகிறார்கள். ஒருவரை ஒருவர் புறப்பட விடாமல் இன்னொருத்தர் அவரை பிடித்து இழுத்து நான் போக வேண்டும் என்று இப்படியே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நப்பின்னை புறப்பட்டால் அவளை கீழே தள்ளி கண்ணபிரான் மேலே இருக்கிறான். கண்ணபிரான் புறப்பட்டால் அவனை கீழே தள்ளி நப்பின்னை பிராட்டி மேலே இருக்கிறான். இப்படியே மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆய் சரி, உடனே இவர்களுக்கு அது புரிந்து விட்டது. ஓ, இந்த திவ்யமான சேர்த்தியை நாம் பிரிக்கக்கூடாது என்று நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, மலர்ந்த மார்பை உடையவனே, வாய் திறவாய், நீ வந்து திறக்க வேண்டாம், நீ வந்து திறந்தால் அந்த சேர்த்திக்கு ஒரு பிரிவு ஏற்பட்டுவிடும், அதை நாங்கள் விரும்பவில்லை, நீ வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் என்று வாய் திறவாய் என்று சொன்னான். சரி, வாயை திறப்பதற்காக கண்ணன் வருகிறான். அப்பொழுது நப்பின்னை பிராட்டி கஞ்சாடை காட்டி வாயையும் நீ திறக்கக்கூடாது என்று கூறிவிடுகிறாள். உடனே நப்பின்னை பிராட்டியை பார்த்து மைத்தடங்கண்ணினாய், மைத்தடங்கண்ணினாய் என்னால் ரொம்ப இந்த கண்ணழகை வர்ணிக்கிறார்கள். இந்த கண்ணழகை கொண்டு கண்ணனை நீ எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டுமே தவிர அவனை வாய் திறக்க விட்டாமல் நீ செய்கிறாயே, இது என்னமா நியாயம்? மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். நீ கண்ணபிரானை எத்தனை பொழுதா எவ்வளவு நேரமாக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், ஆனால் நீ அவனை விடமாட்டேன் என்கிறாய், ஏன் என்று யோசித்தார்கள். ஓ, இதுதான் காரணம் என்ன இவர்களுக்கே புரிந்தது. எத்தனை ஏலும் பிரிவு ஆத்தகில்லாய் ஆள், என்ன அர்த்தம்? ஓ, கண்ணபிரான் அங்கிருந்து புறப்பட்டு கதவை திறக்க வந்தானால் அந்த ஒரு ஒரு நிமிட பிரிவு நப்பின்னை பிராட்டிக்கு பொறுக்கவே பொறுக்காதாம், அதை அவளால் ஆத்திக் கொள்ளவே முடியாது.
அதை இவர்கள் உணர்ந்தார்கள். ஓ, அந்த பிரிவை நீ சகிக்க முடியாது, அதனால் தான் அவனை விடமாட்டேன் என்கிறாய். எத்தனையேனும் பிரிவு ஆப்தகில்லாயால், இது தத்துவம், இது எங்களுக்கு புரிந்துவிட்டது. ஆனால் தகவு அன்று, இது உன்னுடைய குணத்திற்கு சேராது. நீ என்ன செய்ய வேண்டும்? புருஷகாரம் பண்ணி எங்களை எம்பெருமானிடத்திலே சேர்ப்பிக்க வேண்டும். அது நீ செய்ய வேண்டிய கடமை. ஆனால் அதை நீ இப்போ எழுது செய்ய மாட்டேன் என்கிறாய். எம்பெருமானை விட, கண்ணபிரானை விட நீ கருணை கொண்டவள், கருணை மிக்கவள். உன்னுடைய கருணைக்கும் நீ செய்யக்கூடிய இந்த காரியம் சேராது. இது தத்துவம், ஆனால் தகவு அன்று. உன்னுடைய புருஷகாரத்திற்கும் இது சேராது, உன்னுடைய கருணைக்கும் இது சேராது என்று சொல்லி இந்த பாசுரத்திலே இருவரையும் சேர்த்து எழுப்புகிறார்கள். இந்த பாசுரம் திருப்பாவையிலே மிக மிக முக்கியமான பாசுரம். இதை திருவுள்ளத்திலே கொண்டுதான், இந்த பாசுரத்தை திருவுள்ளத்திலே கொண்டுதான் பராசர பட்டர் நீளா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தம் கிருஷ்ண முத்போத்ய என்று நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா என்று இந்த வரியை மனதிலே கொண்டுதான் அந்த தனியனையே அவர் அமைத்தார் என்று பார்க்கிறோம். அத்தனை முக்கியமான பாசுரம். இப்படிப்பட்ட திவ்ய தம்பதிகள் அடியவர்களுக்கு காரியம் செய்வதிலே நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டு கொள்ளக்கூடிய திவ்ய தம்பதிகள், இவர்களை பத்தியிருக்கிற நமக்கு என்ன குறை வரும் என்கிற இந்த பாசுரத்திலே மிக மிக முக்கியமான அர்த்தம் உணர்த்தப்படுகிறது. தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.